அடியே, அந்த பஞ்சாங்கத்தை எடுத்துட்டு வா. பந்தக்கால் நடுறதுக்கு நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
பஞ்சாங்கமா? அப்படின்னா என்னங்க அத்தை?
பஞ்சாங்கம்னா நாள் நட்சத்திரம்லாம் பார்க்குற புக்கு. வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இதெல்லாம் இருக்கிற புக்கு தான் பஞ்சாங்கம். போய் எடுத்துரு வா.
வாரம்னா ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் இருக்கிற 7 நாள். நட்சத்திரம்னா அஸ்வினியிலிருந்து ரேவதி வரைக்கும் இருக்கிற 27 நட்சத்திரங்கள். திதிங்கிறது என்னது?
திதிங்கிறது வானத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில இருக்க தொலைவு. உதாரணமாக சூரியனும் சந்திரனும் ஒரே கட்டத்தில் இருந்தால் அது அமாவாசைன்னு சொல்லுவோம். சூரியனுக்கு 7வது வீட்டில், அதாவது நேர் எதிரில் சந்திரன் இருந்துச்சுன்னா அதை பௌர்ணமி சொல்லுவோம். ஸோ இந்த சூரியன்லேருந்து சந்திரன் வரைக்கும் இருக்கிற நாட்களை வளர்ப்பிறைனும், சந்திரன்லேருந்து சூரியன் வரைக்கும் இருக்கிற நாட்களை தேய்பிறை திதிகள்னு சொல்கிறோம். சரியா?
அதெல்லாம் சரி, யோகம் யோகம்னு சொல்றீங்க, அப்படின்னா என்ன?
யோகம்னா சூரியனும் சந்திரனும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போகிற தூரம் தான் யோகம்னு சொல்லுவோம். கரணங்கிறது திதியில பாதியே கரணம்னு சொல்லுவோம். போதுமா? விளக்கம் சொல்லியாச்சா? இப்போவாத போய் அந்த பஞ்சாங்கத்தை எடுத்துடுவாம்மா தாயே.
சரி சரி, இப்போவே போய் எடுத்துட்டு வரேன். அதில் எப்படி எப்படிலாம் பார்க்கணும்னு நானும் கற்றுக்கிறேன்.
ஒவ்வொன்றுத்துக்கும் இவளுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டியதாக இருக்கு. சரி, எதையோ தெரிஞ்சுக்கிட்டு புத்திசாலி ஆனா சரிதான்.